அஞ்சு, அஞ்சு, நில்லு, போவாத.
விவேக், எங்கடா போற? டேய் நில்லுடா, அது அஞ்சு கிடையாது.
அஞ்சு.
விவேக், உனக்கு என்னடா ஆச்சு? எதுக்குடா இப்படி கார் பின்னாடி ஓடிட்டு இருக்க?
விக்ரம், அஞ்சு அஞ்சு அந்த கார்ல தான் போனா, நான் நல்லா பார்த்தேன்.
அந்த கார்ல போறது நம்ம வீட்ல எல்லாரும் ஷாப்பிங் போறதா பேசிட்டு இருந்தாங்களா, அவங்க தான் எல்லாரும் போறாங்க.
இல்லடா, நான் பார்த்தேன், அஞ்சு அந்த கார்ல தான் போனா.
விவேக், நீ எப்பவும் அவளை பத்தியே நினைச்சிட்டு இருக்கிறதுனால தான் அஞ்சு இந்த உலகத்திலே இல்ல. ஃபர்ஸ்ட் நீ அதை புரிஞ்சுக்க. நாங்கெல்லாம் இவ்வளோ சொல்லியும் நீ இன்னும் அப்படியே இருக்க. உன்னை நினைச்சு இங்க எல்லாருக்கும் எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு தெரியுமா? இந்த வீட்டுல இவ்வளோ பேரும் வந்து நின்று என் கல்யாணம்னு இவ்வளோ சந்தோஷமா நின்னா கூட உன்னை நினைச்சுதான் நானும் அம்மாவும் அப்பாவும் டெய்லியும் வருத்தப்பட்டுட்டு இருக்கோம். நீ பார்த்தா எப்ப பாரு அஞ்சு அஞ்சுன்னு அவ பேரையே சொல்லிட்டு இருக்க. விவேக், நடந்தது நடந்து போச்சு. இன்னும் நீ அதை பத்தியே நினைச்சிட்டு இருந்து உன்னோட லைஃபையும் ஸ்பாயில் பண்ணிக்காத.
என்ன வேற என்னதான் பண்ண சொல்லுங்க.
இங்க பாரு விவேக், ஒன்னு நல்லா புரிஞ்சுக்கோ. நீ இப்படி இருக்கிறது அஞ்சுக்கு கூட விருப்பம் இல்லை. அதனாலதான் எப்படியோ அவ உன்னை அந்த ரூமை விட்டு வெளியே கொண்டு வர வச்சிருக்கா பாரு.
என்னடா பேசிட்டு இருக்கே நீ?
ஆமா, இங்க பாரு, நீ இந்த வீட்டை விட்டு வெளியே வந்து எவ்வளவு நாளா இருக்கும். நீ இப்படி இருக்கிறது அவளுக்கே பிடிக்கல. அதனாலதான் அவ உன் கண்ணுக்கு தெரியற மாதிரி உனக்கு தோணிருக்கு. நீயும் ரூமை விட்டு வெளியே வந்திருக்க.
இல்லடா, அவளை நான் பார்த்தேன்டா, இப்போதான் இங்க பார்த்தேன். இல்லைன்னா நான் ரூம்ல இருந்து வெளியே வந்திருக்க மாட்டேன்.
சரி ஓகே, நீ வா, உள்ள போய் பேசலாம். விக்கி, உன்னை தாண்டா கூப்பிடுறேன், வா உள்ள போய் பேசலாம், இருந்து பேசலாம் வா. ஃபர்ஸ்ட் நீ ஏதாவது சாப்பிடு.
எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் என் ரூமுக்கே போறேன்.
என்னடா இப்படி பண்ணிட்டு இருக்க? இன்னும் ஒரு 2-3 நாள் எனக்கு மேரேஜ். நீ ஏன் மேரேஜ் அட்டன் பண்ணுவேன்னு பார்த்தா நீ திருப்பியும் அதே ரூமுக்குள்ள போறேன்னு சொல்லிட்டு இருக்க.
இல்லடா, எனக்கு ஏதோ மனசு சரியில்லை. நான் கொஞ்ச நேரம் தூங்குறேன், அப்புறமா நான் வந்து சாப்பிடுக்கேன்.
எனக்காக நீ அப்போ இது கூட பண்ண மாட்ட அப்படிதானே? நானும் உன்கிட்ட எவ்வளோ வாட்டி கேட்டு பார்த்துட்டேன், ஆனா நீ எனக்காக எதுவும் பண்ற மாதிரி இல்லை. சரி விவேக், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ ரூம்க்கே போ.
கண்டிப்பா நான் உன் வெட்டிங் அட்டன் பண்றதுக்கு ட்ரை பண்றேன். எனக்கு இந்த ஆளுங்க வீட்டுக்கு வர்றது, பேசுறது, சிரிக்கிறது எல்லாமே ரொம்ப வெறுப்பா இருக்கு. அதனால தான் நான் அந்த ரூமை விட்டு வெளியவே வரல. கண்டிப்பா உன் கல்யாணத்தை அட்டன் பண்ணக்கூடாது அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நானும் என்னால முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணிட்டு தான் இருந்தேன், ஆனா முடியல.
இப்போ நீ இந்த ரூமை விட்டு வெளியே வந்துட்டேலாம், இதுக்கப்புறம் திருப்பியும் போவாத. எனக்காக ஒரு 1 வீக், எனக்காக ஒரு 1 வீக் எங்க எல்லாரும் கூடயே ஹாப்பியா இரு. அதுக்கப்புறம் உனக்கு பிடிச்ச மாதிரி நீ இருந்துக்க.
நான் ட்ரை பண்றேன்.
டேய், என் கூட நீ இருந்து பேசி எவ்வளோ நாள் இருக்கும்னு தெரியுமா? நான் எப்போ வந்தாலும் ரூம்ல திரும்பி அந்த விண்டோ கிட்ட இருந்து அவ ஃபோட்டோவை கையில வச்சு ஏதாவது சொல்லி புலம்பிட்டே இருப்பேன். இன்னைக்கு தான் நீ என் கூட பேசுற. எவ்வளோ நாள் இருக்கும் நம்ம ரெண்டு பேரும் பேசி. ப்ளீஸ் விவேக், அவங்கெல்லாம் வர வரைக்கும் கொஞ்ச நேரம் என் கூட இருந்து பேச. கல்யாணத்துக்காக நான் என்னெல்லாம் பண்ணியிருக்கேன் எல்லாமே உன்கிட்ட ஷேர் பண்ணணும். எனக்கு ட்ரெஸ் எடுத்திருக்கேன், உனக்கு ட்ரெஸ் எடுத்திருக்கேன், அம்மா அப்பா எல்லாருக்கும் ட்ரெஸ் வாங்கியிருக்கேன் தெரியுமா? எல்லாமே உன்கிட்ட காட்டணும்னு எனக்கு ஆசையா இருக்குடா. உன் ரூமுக்கு வரும்போதெல்லாம் நீ என்ன விரட்டிடுவ. இன்னைக்கு ஏதோ ஒரு காரணத்துக்காக நீ வெளியே வந்திருக்க. ஒரு 1 hour என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணு. வெளியே போயிட்டு வரலாம், பைக்ல போகலாம், டீ குடிக்கலாம். முன்னாடி நம்ம போவோம்ல, அந்த ஹோட்டலுக்கு போய் சாப்பிடலாம். ஒரு 1 hour Vivek, ப்ளீஸ்டா, எனக்காக இதாவது பண்ண.
அது எனக்கு வெளியே
நான் இவ்வளோ தூரம் கேட்குறேன்ல, எனக்காக இது கூட உன்னால பண்ண முடியாதா? சரிடா, நீ என் கல்யாணத்துக்கு கூட வர வேண்டாம். ஒரு ஒரு மணி நேரம் என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணு, கொஞ்ச நேரம் என் கூட பேசு.
ப்ளீஸ்டா, எனக்காக இது ஒன்று மட்டும் பண்ண.
சரி, ஆனா அவங்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி நான் திருப்பி வந்துடணும்.
அவங்க வர்றதுக்கு ஈவினிங் ஆகும். அவங்க இப்போ தான் போயிருக்காங்க. ஷாப்பிங் எல்லாம் முடிச்சு வர்றதுக்கு எவ்வளோ டைம் ஆகும் தெரியுமா? அது வரைக்கும் நீ என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணு. அதுக்கப்புறமா நீ யாரையும் மீட் பண்ண வேண்டாம், யாரு கூடயும் நீ பேச வேண்டாம்.
சரி, உனக்காக உனக்காக மட்டும்.
ரொம்ப thanks Vivek, ரொம்ப thanks. சரி, கொஞ்சம் சிரிக்கலாம்ல? எதுக்கு மூஞ்சி இப்படி வச்சிருக்க? உன் ஃபேஸ்ல அந்த சிரிப்பு பார்த்தே எவ்வளோ வருஷம் இருக்குன்னு தெரியுமா? சரி, எனக்காக கொஞ்சம் சிரிடா ப்ளீஸ்டா. எம்மா சிரிச்சிட்டியா? உன்னை இப்படி பார்க்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு விவேக். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் உன்னை இப்படி பார்க்கறேன்.
சரி, டீ குடிக்க போலாமா?
டேய் நிஜமாவா?
ஆமா. பைக்ல வேண்டாம், கார் எடுத்துட்டு வா.
கார்லையா? ஏன்டா, எப்பவும் நம்ம பைக்ல தானே போவோம்.
பைக்ல வேணாம்டா, ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதான் ஒரு மாதிரி இருக்கு. இங்க நம்ம வீட்டுக்கிட்ட யாரையும் மீட் பண்ணதே இல்லல்ல. பைக்ல போனா யாராச்சும் பார்ப்பாங்க, பேசுவாங்க. எனக்கு இப்போதைக்கு அதெல்லாம் வேணாம்னு தோணுது.
சரி ஓகே, காரை எடுத்துட்டு வரேன். இங்கே வெயிட் பண்றியா?
இல்ல, நான் கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் ஆகணும், அதுக்கப்புறமா நான் வாரேன்.
சரி அப்ப வா, உள்ள போலாம்.
ம் சரி. அதுக்கு முன்னாடி உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கட்டா?
ம் கேளுடா.
இந்த கல்யாணத்துல உனக்கு விருப்பம் தானே?
இது என்ன கேள்வி? அம்மா அப்பா முடிவு பண்ணாங்க, நான் சரின்னு சொன்னேன்.
நீயும் அப்படிதான் இருக்க. அவங்க எது சொன்னாலும் தலையாட்ட வேண்டியது. உனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பமா இல்லையான்னு கேட்டேன். அந்த பொண்ணு உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு கேட்கறேன்.
அதெல்லாம் பிடிச்சிருக்குடா. அம்மா அப்பா பண்ணதுல ஒரே நல்ல விஷயம் இதுதான். ரொம்ப நல்ல பொண்ணு, என் கேரக்டருக்கு நல்லா செட் ஆகும்.
அப்போனா சரிதான். சரி ஓகே வா.
ம் ம் போலாம். இப்போ தானே எனக்கு கொஞ்சமாச்சும் நிம்மதியா இருக்கு. இனிமே நீ நிம்மதியா கல்யாணம் பண்ணிப்பேன்.
<laughs> சரி ஓகே வா.
இக்க எல்லாரும் வந்துட்டீங்களா? என்னென்ன புடவை வேணும்னு சொல்லுங்க, எல்லாத்தையும் எடுத்து அடுக்குயே. இங்க பாருமா, நான் சொல்ல புடவை எல்லாம் எடுத்து வை. விலைவாசி எதுவும் பார்க்காத. 5000க்கு மேல உள்ள பட்டு புடவை மட்டும்தான் இதுல எடுத்து போடணும். அதுல ஒரு ரூபாய் கம்மியா இருக்கிறது எதுவும் இங்க வரக்கூடாது. ஏ அம்மா, சின்ன பொண்ணு கேட்டியா? 5000க்கு மேல உள்ள புடவையா? அவியலுக்கே 5000க்கு எடுக்காங்கன்னா நமக்கு ஒரு 2000க்கு எடுத்து தர மாட்டாங்களா?
ஆமாக்கா, நானும் அதான் பார்த்துட்டு இருக்கேன். 5000க்கு எடுக்காவ. ஆனாலும் பையனுக்கு தானே கல்யாணம், ஒரு 10,000க்கு எடுக்க கூடாதா?
ஆமா, அவியலுக்கு 5000, நமக்கெல்லாம் ஆளுக்கு 2000க்கு பட்டு புடவை எடுத்து தருவாங்களா இருக்கும். இங்க இருக்கக்கூடிய எல்லாருக்கும் புடவை வேணும். எல்லாமே 10,000த்துக்கிட்ட வரணும். ஏ சிவகாமி, என்ன இது? 10,000க்கு எல்லாருக்கும் துணி எடுக்க போற? ஏத்தே, நீங்க பேசாம இருங்க. இன்னைக்கு நான் எடுத்து தரது தான் என் பையன் கல்யாணத்துக்கு எல்லாரும் உடுக்கணும். ஏ அம்மா, 10,000மா?
ஏக்க என்னக்கா 10,000க்கு துணி எடுத்து போட சொல்லுங்க அவ.
எனக்கும் அதுதான் ஒண்ணும் புரியல சின்ன பொண்ணு. அப்ப நமக்கெல்லாம் 10,000க்கு எடுத்து தர போறாங்களோ?
ஏக்க ஆமாக்கா.
இங்க பாருமா, நல்லா காஞ்சிபுரம் புடவையே எடுத்து போடு. புது புது ஃபேஷன் கலர்ல வந்திருக்கிறது எல்லாமே எடுத்துட்டு வா. மைனி, நாங்க சொல்லதை கேளுங்க. எங்களுக்கெல்லாம் இப்படி காஸ்ட்லியான புடவை உடுத்து பழக்கமே கிடையாது. ஒரு 2000 3000ன்னு எடுத்துதாங்க. அது கூட எங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தி தான். ஆனா நீங்க 10,000 சொல்றது எங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கு. இன்னைக்கு நான் எடுத்து தரது தான் எல்லாரும் பேசாம வாங்கணும். பிள்ளைங்க எல்லாரையும் அவங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை எடுக்க சொல்லியிருக்கேன். எதுக்கும் விலையெல்லாம் பார்க்கக்கூடாது. உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை எடுங்கன்னு சொல்லி அனுப்பியாச்சு. நமக்கு புடவை எடுக்க தான் ரொம்ப லேட் ஆகும்ல, அதான் பிள்ளைங்களெல்லாம் அனுப்பிட்டு உங்களை எல்லாம் இங்கே கூட்டிட்டு வந்துட்டேன். சரி என்ன மைனி நீங்க இப்படியெல்லாம் ட்ரெஸ் எடுத்து செலவழிக்காம வேற ஏதாவது விஷயத்துக்கு செலவழிக்கலாம். உங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் எடுக்கணும்னு நான் என்னைக்கோ நினைச்சிட்டேன். நீங்க எல்லாம் வராதவங்க வந்திருக்கீங்க. அன்னைக்கு எனக்கு வசதி இல்லை, இப்போ அப்படி கிடையாது. எனக்கு நல்ல வசதி இருக்கு, எல்லாமே இருக்கு. அதனால உங்க எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்து தரணும்னு நினைச்சிருக்கேன். பேசாம எடுத்துக்கோங்க.
எதுவுமே பேசக்கூடாது. லட்சுமி, வசந்தி, சின்ன பொண்ணு மூணு பேர்கிட்டே அதான் சொல்லுங்க. இவங்க எல்லாரும் எங்க சொந்தக்காரங்க, அதனால நான் 10,000க்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கேன். நம்மளாம் அப்படி எடுக்கக்கூடாது, நல்லா நினைக்க கூடாது. 10,000னா 10,000 அப்படின்னு நிப்பாட்டக்கூடாது. உங்களுக்கு அதுக்கு மேல காஸ்ட்லியான புடவை பிடிச்சிருக்குன்னா அதையே எடுத்துக்கோங்க, எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை. ஐயா அக்கா, எங்களுக்கு அவ்வளோ காஸ்ட்லியான புடவை உடுத்தெல்லாம் பழக்கம் கிடையாது. நீங்கள் இப்படியெல்லாம் எடுக்காதீங்க. ஆமா, இது செல்வி சொன்ன மாதிரி ஒரு 2000 3000க்கு ஏதாவது ஒரு பட்டு புடவை எடுத்துட்டாங்க. என் பையன் கல்யாணத்தை நான் ஊரையே கூப்பிட்டு கிராண்டா நடத்தி, நீங்க பார்த்தா 2000க்கு புடவை கேட்டுட்டு இருக்கீங்க. 10,000னா 10,000 அவ்வளவுதான். லட்சுமி, உனக்கு ஒரு புடவை எடுத்துக்க. பிள்ளைகிட்ட நான் ட்ரெஸ் எடுக்க சொல்லிட்டேன். மாதிரி ஜனனிக்கு ஒரு புடவை எடுத்துரு. அவ அங்க பிள்ளைங்க கூட ஏதோ ஹாஃப் சாரி எடுக்க போறதா பேசிட்டு இருந்தாங்க. அவளுக்கு என்ன பிடிக்குதோ எடுக்கட்டும். இருந்தாலும் அவளுக்கு கல்யாணம் ஆயிட்டுலாம் ஒரு புடவை எடுத்துக்க, சரியா? இல்லக்கா, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். அவ அங்க ட்ரெஸ் எடுக்கால, அது போதும். என் பையனும் அவளுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்து விட்டான்னு சொல்லியிருந்தா. அதெல்லாம் இருக்கட்டு, அவகிட்ட இப்ப நல்ல ட்ரெஸ் எதுவும் இருக்காது, அதனால அவ எடுத்துக்கிட்டு அவளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு புடவை நீ எடு. அப்படி இல்லைன்னா அவளை கூப்பிட்டு அப்புறமா எடுத்துக்கிடலாம். சரி அக்கா, லேட் ஆயிட்டே இருக்கு. நீங்க இப்பவுமே பார்க்க ஆரம்பிச்சாதான் எல்லா கலெக்ஷன்ஸும் பார்க்க முடியும். நான் போய் எடுத்துட்டு வரட்டா? ஆ சரி, எல்லாத்தையும் விரிச்சு காமிக்கணும், மாதிரி எல்லாருக்கும் உடுத்தும் காமிக்கணும். அதனால என்ன பண்ணிடுவோம். சின்ன பொண்ணு, 10,000க்கு நான் புடவை எடுக்க போறேன். எனக்கு ஒரே பதட்டமா இருக்கு.
ஏக்க, சாரியே கட்ட தெரியாத நான் 10,000க்கு புடவை எடுக்க போறேன் பாருங்களேன். ஐய வசந்திக்கா, ஏன் அழுகீங்க?
என் வீட்டுக்காரன்ட்ட ஒரு 1000 ரூபாய்க்கு புடவை எடுத்துதான்னு கேட்டா என்ன என்னான்னு ஏசுவான் தெரியுமா? இந்த அக்கா எனக்கு யாருன்னே தெரியாது. நாமளா கல்யாணத்துக்கு ஒட்டிக்கிட்டு வந்தோம். கோயம்புத்தூரை சுத்தி பார்க்கலாமே, அப்படியே கல்யாண சாப்பாடையும் சாப்பிட்டு கொஞ்சோண்டு சாப்பாடே எடுத்துட்டு போலான்னு பார்த்தா இந்த அக்கா நம்மள என்னான்னு கவனிக்காவ. என்னான்னு சாப்பாடு, இப்ப என்ன 10,000க்கு புடவை.
ஏக்க, இதுக்கு அழுதுட்டு இருக்கீங்க?
ஆமா, நம்மெல்லாம் என்னைக்கு 10,000க்குள்ள புடவைய கையில தொட்டு பார்த்துருக்கோமா? இந்த அக்கா 10,000 இல்ல 10,000க்கு மேல இருக்கிற ட்ரெஸ் வேணாலும் எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு இருக்காவ. வசந்தி, அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. அதுக்குன்னு 10,000க்கு மேல உள்ள புடவையெல்லாம் எடுக்கக்கூடாது. ஒரு 5,000 6,000ன்னு ஒரு புடவை எடுத்துட்டு பேசாம போக வேண்டியதான். எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு, இதே வேணும் அப்படின்னு சொல்லி எடுத்துரு. அதுக்கப்புறம் அவங்க எடுத்து தந்ததான் ஆகணும். இங்க பாரு வசந்தி, இப்படி 10,000க்கெல்லாம் எடுக்காத. அவங்க சொந்தக்காரவியவே எடுக்காவ. நம்ம அப்படி கிடையாதுல்ல. நீங்க போவாங்கக்கா, எடுத்து தரக்கூடிய அவங்களுக்கே பிரச்சனை இல்லை, உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை எடுங்க. நாமளாம் 10,000க்கு தான் எடுப்பேன்.
ஆமா, நானும் 10,000க்கு எடுப்பேன். லட்சுமிக்கா, நீங்க வேணா ஒரு 2,000க்கு எடுத்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லி பேசாம போங்க.
வாசியில கிடைக்குதுன்னா நாக்க தொங்க விட்டுட்டு போக வேண்டியது.
சரி அக்கா, நடிச்சது போறோம், வாங்க படவே பார்ப்போம்.
ஏக்கா, என்ன இருக்கு பாருங்க. இது எல்லாமே காஞ்சிபுரம் புடவை தான். எல்லாமே 10,000க்கு மேலதான் இருக்கு. உங்களுக்கு இதுல ஏதாவது பிடிச்சிருக்கா? அட புடவைய பாரு எப்படி இருக்குன்னு. சின்ன பண்ணி இந்த கலர்லாம் பாரு என்னன்னு அழகா இருக்கு. எனக்கு உடுத்தா எப்படி இருக்கும் பாரு.
ஆமாக்கா, சூப்பரா இருக்கு. அண்ணா இருக்கு பாருங்களேன், பார்டர் வச்சது. அது எனக்கு நல்லா இருக்கும். ஏன்னா நான் நல்லா ஹைட்டா இருக்கம்ல.
மைனி, இந்த புடவை ரொம்ப அழகா இருக்கு. ஆனா என்னாச்சு ராணி? இல்ல, நாங்க எப்படி குட்டச்சி மாதிரி இருக்கோம், இவ்வளவு கட்டையா இருந்து இவ்வளவு பெரிய பார்டர் வச்சு உடுத்தா நல்லாவா இருக்கும்? அட ஆமா, நம்ம கட்டையா இருந்து இப்படி பார்டர் வச்சு உடுத்தா நல்லா இருக்காது. ஆமா, நான் அந்த பக்கம் எடுத்து போட்டிருக்கிறது நல்லா இருக்கா? ஆமா, அது நல்லா இருக்கு. கலரும் நல்லா லைட் கலரா அழகா இருக்கு.
ஏ, சிவகாமி, எனக்கு இவ்வளவு கிராண்டாக உள்ள புடவையெல்லாம் வேண்டாம் சிவகாமி. இந்த ஆரணி பட்டுன்னு ஒன்று வரும் பத்தியா, அதே ஒன்று எடுத்து கொடு. அதுனா டிசைனு எதுவும் இருக்காது, சின்ன பார்டர் அழகா இருக்கும். எனக்கு வயசாயிட்டு பத்தியா, இந்த மாதிரி பெரிய பட்டெல்லாம் உடுத்தா ஆள் உள்ள சிரிக்கும் பாத்துக்க. ஏத்தே, யாரு சிரிச்சா என்னத்தே, நமக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை நம்ம போடணும். யாருக்கிட்டே நம்ம எதுவும் கேட்கக்கூடாது. உங்களுக்கு இதுல ஏதாவது பிடிச்சிருந்தா எடுங்க. ஆரணி பட்டெல்லாம் ரொம்ப விலை கம்மியாலாம் இருக்கும். அதையா நான் உங்களுக்கு எடுத்து தருவேன்? இல்லக்கா, அதே பட்டில் தானே நல்ல காஸ்ட்லியான பட்டும் இருக்கு. நல்லா அழகா இருக்கும். கொஞ்சம் வயசானவங்களுக்கு உடுக்கிறதுக்கும் நல்லா இருக்கும், நல்லா சாஃப்டா இருக்கும். அப்ப அதையே காட்டுமா. எனக்கு இவ்வளவு கிராண்டாட்டு உள்ளதெல்லாம் வேண்டாம். ஃபர்ஸ்ட் இவையெல்லாம் எடுக்கட்டும். கடைசியில எனக்கு அதுல ஒரு ரெண்டு மூணு பட்டை காமி, நான் அதுல ஒன்று எடுக்கேன். என்னத்தே நீங்க நல்ல காஸ்ட்லியான புடவை எடுத்து அழகா உடுத்துட்டு நிப்பேங்க. நீங்க பார்த்தா இப்படி ஆரணி பட்டு அது இன்னும் கேட்டுட்டு இருக்கீங்க. அம்மாக்கு வயசாயிட்டுலாம் மைனி, முன்னாடி மாதிரி புடவையெல்லாம் கட்டதே கிடையாது. எல்லாம் இந்த மாதிரி ஜார்ஜெட்டு இந்த சாரி எல்லாம் தான் கட்டிட்டே சுத்தும். பட்டு புடவையெல்லாம் உடுத்து ரொம்ப வருஷம் இருக்கும்ல, அதனால தான் ஒரு மாதிரி நினைக்கா. சரி, அப்ப நம்ம எடுப்போம். அதுக்கு அடுத்தது இங்க அத்தைக்கு எடுத்து போடுங்க. ஆ சரி, இன்னும் கலெக்ஷன்ஸ் இருக்கு, நான் காட்டுறேன். இதுல உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்தா எடுத்து வைங்க. இந்த பட்டு கொஞ்சம் சிம்பிளா இருக்கு பத்தியா வசந்தி? எனக்கு ரொம்ப கிராண்டா உடுக்கவும் பிடிக்காது. ஆனா 10,000 சொல்லுதாவே. இக்க எடுத்து தரும்போது பேசாம எடுங்க, வேலையெல்லாம் பார்க்க கூடாது. அவங்களுக்கே பிரச்சனை இல்லை, உங்களுக்கு என்ன? லட்சுமி, உனக்கு இதுல ஏதாவது பிடிச்சிருக்கா? ஆ, இந்த நீல கலரு நல்லா இருக்கு. மாதிரி இந்த பிங்க் கலரும் நல்லா இருக்கு. ஆனா லட்சுமி, இதுல உனக்கு ஏதாவது பிடிச்சிருக்குன்னா எடுத்து வை. கடைசியில ஒரு ரெண்டு மூணு புடவை பார்த்துட்டு அதுல ஏதாவது பிடிச்சிருக்குன்னா அப்படி செலக்ட் பண்ணலாம். இந்த கைப்பை எடுத்து போட்டிருக்கிறதுல உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருக்குன்னா எடுத்து வைங்க. மாதிரி இந்த பார்டர் வச்சது வேண்டாம், நல்லா தான் இருக்கு. ஆனா நாங்களே ரொம்ப கட்டையில, அதனால பார்டர் வச்சு கொடுத்தா ரொம்ப கட்டையா தெரியும். ஆனா சின்ன பொண்ணு, உனக்கு இதுல நல்லா இருக்குமே.
ஆமாக்கா, நல்லா இருக்கும். எனக்கும் அதில் அந்த எல்லோ கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் அதை எடுத்து வைக்க மாதிரி வேறையும் கலெக்ஷன்ஸ் இருக்கான்னு பார்த்துட்டு எடுத்துக்கிட்டேன்.
ஆ சரி சின்ன பொண்ணு, மாதிரி நீ எப்பவும் ஜீன்ஸ் டிஷர்ட் இதெல்லாம் போடுகல, உனக்கு சுடிதாரு லெஹங்கா அந்த மாதிரி ஏதாச்சும் வேணும்னாலும் எடுத்துக்கோ.
ஐயா அக்கா வேண்டாக்கா, நீ புடவை எடுத்து தரதே போதும்.
இல்ல சொன்னேமா, உனக்கு எது வேணாலும் எடுத்துக்கோ சரியா? ஆஹா, எவ்வளவு நல்ல மனசு பாரு சின்ன பொண்ணு. சரி அம்மாடி, லேட் ஆயிட்டே இருக்கு, கூட நல்ல கலெக்ஷன்ஸ் எடுத்து போடு. ஆ சரிக்கா, நான் போடுங்க, நான் எடுத்து தான் வச்சிருக்கேன். என்னம்மா நீ திருப்பியும் பார்டர் வச்சதே எடுத்து போட்டிருக்க? ஐயா, இது அவ்வளவா எடுபடல பத்துக்க. இதுல எதுவுமே எனக்கு பிடிக்கல. சின்ன பொண்ணு, உனக்கு எதுவும் பிடிச்சிருக்கு?
இல்லக்கா, இதுல எனக்கும் எதுவும் பிடிக்கல. கலரும் செம்மையில இல்ல, டிசைனும் செம்மையா இல்ல, எல்லாம் இந்த கிழவிங்க உடுக்க மாதிரி. ஏக்கா வேற நல்ல புடவை எடுத்து போடுங்க.
இக்க இது இப்ப வந்த லேட்டஸ்ட் மாடல். உங்க யாருக்காவது பிடிச்சிருக்கா? இந்த வாட்டி வந்த ஸ்டாக் எல்லாமே போயிட்டு இந்த ஒரே ஒரு பீஸ் தான் இருக்கு. உங்க யாருக்கா பிடிச்சிருக்குன்னா எடுக்கீங்களா? அட, இந்த புடவை சூப்பரா இருக்கு சின்ன பொண்ணு.
ஆமாக்கா, சூப்பரா இருக்குக்கா. ஒரே பீஸ் தான் இருக்கான். பேசாம நான் எடுத்துட்டா?
விட்டா இவ எடுத்துருவோம் இருக்கே. ஏக்கா, இந்த புடவை எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு, நான் இதே எடுத்துக்கிட்டேன்.
ஏக்கா, நான் தானே எடுக்கேன்னு சொன்னேன், அதுக்கு முன்னாடி எடுத்துட்டேன்.
ஏன்டி, நான் தானே நல்லா இருக்குன்னு சொன்னேன், நீ வேற எடுத்துக்க. இது அழகா இருக்கு. வசந்தி, உனக்கு இந்த சாரி பிடிச்சிருக்கோ? ஆமாக்கா, இந்த சாரி அழகா இருக்கு. எனக்கு கொடுத்தா எப்படி இருக்கும்? நல்லா இருக்குமா? உனக்கு என்னம்மா, நல்லா வெள்ளையா இருக்குல்ல, உனக்கு இது உடுத்தா சூப்பரா இருக்கும். அப்ப எடுத்துக்க, இதை எடுத்து மாத்தி வை. சரிக்கா, இதே எடுத்து மாத்தி வைக்க. ஒருவேளை இதை விட நல்ல புடவை வந்து அதை எடுத்துக்கிடுவேன். இதா ஒருத்தி அலப்பற மாதிரி என்ன நீ ஆடிட்டு கிடக்கா. வசந்தி, உனக்கு இந்த சாரி நல்லா இருக்கும், இதையே எடுத்துக்க. எல்லாம் எடுத்துக்கலாம். 10,000க்கு ஒரு 10 ரூபா கம்மியா இருக்கே, கரெக்டா 10,000க்கு எடுக்கலான்னு பார்த்தேன்.
நாலு முடி, உனக்கு வேண்டாம்னா சொல்லு, ஒழுங்கா நான் எடுத்துக்கிடுவேன்.
இல்ல இல்ல, எனக்கு தான் வேணும், நான் இதே எடுத்துக்கிட்டேன். இந்த சாரி அழகா இருக்கு. இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு கலெக்ஷன்ஸ் இருந்துன்னா எடுத்து போடுமா. ஜனனிக்கு இந்த மாதிரி உடுத்தா நல்லா இருக்கும். ஆ சரி சரி, எடுத்து போடேன்.